அனைவருக்கும் VINOTH PARAMA YOGIயின் பணிவான வணக்கங்கள். ஒரு பெண் பிள்ளையை திருமணம் செய்து கொடுக்கும் பொழுது நம்ம முடிஞ்ச ஒரு வரதட்சணைகளை டௌரியை கொடுப்போம். நம்ம நம்மளால் முடிஞ்சதை கொடுப்போம். ஆனால் அந்த மாப்பிள்ளை வீட்டால் வந்து குறிப்பிட்டு எனக்கு இவ்வளவு கொடுங்க அவ்வளவு கொடுங்க அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னாக்கா கண்டிப்பாக திருமணத்தையே நிறுத்திடுங்க. இது என்னுடைய அனுபவத்தில் சொல்கிறது. அது யாராக இருந்தாலும் சரி, நல்ல நண்பர்களாக இருக்கார், நண்பருக்கே நீங்கள் பொண்ணு தரீங்க அப்படின்னாலுமே அந்த திருமணத்தை தயவு செய்து நிறுத்திடுங்க. ஏன் சொல்கிறேன் அப்படின்னாக்கா இதுவுமே என்னுடைய அனுபவத்தால் பேசப்படக்கூடிய ஒரு பதிவு தான். இன்றைக்கி நிறைய குழந்தைகள், பெண் பிள்ளைகள் இறக்கக்கூடியதையும் நம்ம பார்த்துட்ருக்கோம். இது ஆண்களுக்கும் நடக்குது. நம்ம என்ன பெண்ணை பற்றியுமே பேசுகிறோம் அப்படின்னு நிறைய பேருக்கு கேள்வி கேட்பீங்க. இது இரு தரப்பினருக்குமேன்றதை நீங்கள் புரிஞ்சுக்குங்க. ஆனால் அதிகப்படியாக நம்ம இந்த மாதிரி வரதட்சணைகளை வாங்கக்கூடியது ஆண்கள் பக்கத்தில் இருக்குது அப்படின்றதுமே நமக்கு தெரியும். நம்ம எல்லாமே கொடுத்துட்டாலுமே அந்த பெண்ணை எப்படி பாதுகாக்கிறோம் அப்படின்றத நம்ம எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, அவங்களுக்கு வாங்கி கொடுக்கும்போது இப்போலாம் நம்ம வந்து பைக் வாங்கி கொடுக்குறோம் இல்லையா, அந்த மோட்டார் பைக்கை வந்து நீங்கள் பார்த்தாலுமே தெரியும் ஒரு மனைவியை எப்படி அந்த மனைவி வச்சுருக்கான் அப்படின்ட்டு. அந்த பைக்கை நீங்கள் பார்த்தாலுமே, அந்த மோட்டார் பைக்கை பார்த்தாலுமே தெரிஞ்சிடும் இந்த பெண்ணை வச்சுருக்கக்கூடிய லட்சணம். அப்பயே நீங்கள் புரிஞ்சிக்கலாம் நம்ம கட்டி கொடுத்த பெண் வந்து கஷ்டப்படுறா அப்படின்ட்டு. ஏன்னா ஒரு வண்டி வாங்கி கொடுக்குறோம்னா அந்த வண்டியை நம்ம காசு போட்டு வாங்கினோம்னா அதை நம்ம எப்படி பாதுகாப்போமோ அப்படி பாதுகாக்க மாட்டாங்க, ஏனோ தோணோன்னு பாதுகாப்பாங்க. அப்பயே நமக்கு புரிஞ்சுக்கும் கணவனுடைய நிலைப்பாடு எப்படி இருக்குன்ட்டு. இதே நல்ல கணவனாக இருந்தனா அந்த அந்த பைக்கை எப்படி வச்சுருப்பான் அப்படின்றதுமே பார்த்தாலுமே தெரிஞ்சிடும் நம்ம பெண் நல்லா இருக்கா அப்படின்ட்டு. இது என்னுடைய வாழ்க்கையில் நடந்ததை மட்டும் தான் நான் உங்களுக்கு பகிர்ந்துக்கிறேன். இது என்னுடைய அனுபவம். ஸோ இதுதான், இதை வச்சு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. நல்லா புரிய வைக்கலாம். உங்களுடைய தங்கையாக இருக்கலாம், அக்காவாக இருக்கலாம், இந்த மாதிரி சூழல் ஏற்படும் பொழுது வாழ்க்கையில் நம்ம என்னென்னலாம் கற்றுக்குறோம் அப்படின்றத, என்னென்னலாம் இடர்பாடுகள் சந்திக்கிறீங்க அப்படின்றத நீங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க அப்படின்னாக்கா நம்மளை இந்த மாதிரியான தற்கொலைக்கு சாயக்கூடியது, இந்த மாதிரியான அசம்பாவிதங்கள்லேருந்து நம்ம தவிர்க்கிறதுக்கு நம்ம நிறைய பயிற்சிகளை அவங்களுக்கு கொடுக்கலாம். அந்த பெண் பிள்ளைகளை நம்ம பாதுகாக்கக்கூடிய ஒரு சூழலையும் ஏற்படுத்தலாம். நீங்கள் வண்டி வாங்கி கொடுத்தாலுமே தெரிஞ்சிடும், அதை வச்சே நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். இன்னொன்று என்ன அப்படின்னா, இந்த வண்டிலாம் எதுக்கு வாங்கி கொடுக்குறோம் அப்படின்னா, நம்மளுடைய பெண் வந்து அழகாக எங்கே வேணாலும் பயணம் பண்ணணும், நம்மள அக்கா தங்கச்சியை க அவங்க கணவர்மார்கள் அழகாக பயணம் பண்ணி இட்டுட்டு போகணும் அப்படின்றதுக்காக தான் வாங்கி கொடுக்குறது. ஏதாவது அடிப்பட்டால் மனைவியை ஏற்றிட்டு போய் ஹாஸ்பிட்டலில் காட்டுறதுக்கு எல்லாமே தான் வாங்கி கொடுக்குறது. ஸோ இதெல்லாம் நடந்ததுன்னா எதுவுமே செய்யாமல் இருக்கிறதுக்கு அந்த வண்டி வாங்கி கொடுத்து ஒரு பலனுமே கிடையாது. தயவு செய்து எல்லா கணவன்மார்களும் புரிஞ்சுக்குங்க, மனைவி என்பவள் நம்மில் பாதி அப்படின்றதுமே உணர்ந்துக்குங்க. அவங்களுக்காக நம்ம நிறைய வேலைகளை செய்யணும். புரியும் நினைக்கிறேன் எல்லா கணவன்மார்களுக்கும். வாழ்க யோகம், யோகம் வரட்டும். அடுத்த பதிவில் கண்டிப்பாக சந்திக்கிறேன். வண்டியை வச்சே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் உங்கள் மனைவியை எப்படி நீங்கள் பாதுகாக்கிறீங்க அப்படின்ட்டு. அடுத்த.